சனி பகவான் பீடை விலக வழி என்ன? பத்ம புராணம் நூலிலிருந்து நாரதர் சிவபெருமானை பார்த்து, பகவானே, என்ன செய்தால் சனி பகவானால் உண்டாகும் துன்பங்கள் விலகும்? இதை தாங்களே வாயிலாக கேட்க விரும்புகிறேன் என்று கேட்டார். பரமேஸ்வரனும் கூறினார், நாரதரே, நான் சொல்லப்போகும் விஷயத்தை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் பக்தியுடன் இதை கேட்பவர்களுக்கு கூட துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். சனி பகவான் சாதாரணமானது என்று எண்ணக்கூடாது. சகல கிரகங்களுக்கும் அரசனை போன்றோர் சனி பகவான். சூரிய பகவானுடைய மகன், கருத்த தேகம் உடையவன். அவனால் உண்டாகும் துன்பத்தை வென்ற அரசனுடைய கதையை கூறுகிறேன் கேள் என்று கூறினார். அதாவது ரகுகுலத்தில் பிறந்த தசரதன் என்ற அரசன் மிகவும் பிரபலமானவன். மகா பராக்கிரசாலியான அவன் ஏழு கண்டங்களுக்கும் அதிபதி. அந்த மன்னன் ஆண்டு வரும் காலத்தில் சனி பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் காலம் வந்தது. சனி பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலம் மிகவும் கொடிய பஞ்சம் தோன்றி பனிரெண்டு ஆண்டுகள் வரை பூலோகத்தில் கொடிய துன்பத்தில் ஆழ்த்துவதாகும். அதை நினைத்து தேவர்கள் அசுரர்கள் எல்லாருமே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அதை பற்றி குலகுருவான வசிஷ்டர் முதலான ரிஷிகளையும் தான் மந்திரிகளையும் கூட்டி பூலோகத்தில் துன்பம் நேராமல் தடுப்பதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு வசிஷ்டர், இது பிரஜைகள் துன்பப்பட வேண்டிய காலம், இதை தடுப்பது என்பது பிரம்மாவாலும் முடியாத காரியம் என்று கூறினார். ஆனால் தசரதன் சும்மா இருக்கவில்லை. எப்படியாயினும் பூலோகத்திற்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பம் நேராமல் பாதுகாக்க வேண்டும் என்று மனதில் உறுதி செய்து கொண்டவனாக வஜ்ர கவசம் தயாரித்து தன் வில்லையும் அநேக விதமான பானங்களையும் எடுத்துக்கொண்டு நட்சத்திரத்த மண்டலத்தில் பிரவேசித்தான். சூரிய மண்டலத்திற்கு அப்பால் வெகு தூரத்தில் பிரகாசித்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு பின்பாகத்தில் தன்னுடைய ரதத்தில் அமர்ந்தபடி நன் நட்சத்திரத்தையே பின்தொடர்ந்து செல்வதாக தொடங்கினார். அன்னப்பறவைகளைப் போல தூய வெண்ணிறமான புரவிகளோடு கூடிய அந்த ரதம் ஒளிவிட்டு பிரகாசித்தது. அதன் மேல் அசைந்தாடிய கொடி எதிரிகளை விலக்க விலக்க செல்லும்படியாக எச்சரித்தது. தசரதன் ஆகாயத்தில் இன்னொரு சூரிய பகவான் போல ரோகிணி நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். வில்லை வளைத்து காது வரை இழுத்து நாணில் தொடுத்த பயங்கரமான அஸ்திரத்துடன் தசரதன் சென்று கொண்டிருந்தார். தேவர்கள் அசுரர்கள் அனைவரும் பயந்து நடுங்கும்படியாக செய்பவனாக சனி பகவான் தசரதனை பார்த்தான். சனி பகவான் புன்னகை புரிந்தபடி, ராஜராஜனே, உன்னுடைய வீரம் எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும். தேவர் அசுரர் மனிதர் குலத்திலே சித்தர் வியாத்சதர் கந்தர்வர்களிலோ யட்சர்கள் ராட்சசர்கள் நாகரர்களிலோ யாருமே என்னை எதிர்த்து துணிந்தவர்கள் கிடையாது. என் பார்வை பட்டவுடன் அவர்கள் சாம்பலாக போய்விடுவார்கள். ஏ ராஜேந்திரா, நீ மகா தவங்களை செய்தவனாகனும் அதிக புண்ணிய பலம் பெற்றவனாலும் ஆகையாகவே என் பார்வை பட்டும் கம்பீரமாக நிற்கின்றாய். உனக்கு வேண்டிய வரத்தை கேள், நீ எதை கேட்டாலும் தருகிறேன் என்று சனி பகவான் கூறினார். தசரதன் சனி பகவானை பார்த்து, ஏ சௌரி, நான் தாங்கள் எக்காலத்திலும் ரோகிணி நட்சத்திரத்தை பின்னம் செய்யக்கூடாது. சூரிய சந்திரர் உள்ளவரையும் இனி எக்காலத்திலும் அது நடக்கக்கூடாது. முதலாவதாக அந்த வரத்தையே தங்களிலிருந்து பெற விரும்புகிறேன் என்று கூறினார். அவ்வாறே ஆகுக என்று கூறி, சனி பகவானாயினும் உனக்கு வேண்டாய் வரம் எதுவாயினும் கேள், உனக்கென்று எதையும் கொடுக்காமல் செல்ல மாட்டேன், அதனால் உனக்கு வேண்டியதை கேள் என்று கூறினார். தசரதன் சனி பகவானை பார்த்து, ஆதவன் மைந்தனே, ரோகிணி நட்சத்திர மண்டலத்தை தாங்கள் பின்னம் செய்வதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கக்கூடிய கொடிய பஞ்சம் ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நீண்ட பஞ்ச காலமும் ஏற்படக்கூடாது. அதையே தான் தங்களிடமிருந்து முக்கிய வரமாக பெற விரும்புகிறேன் என்று தசரதன் மீண்டும் கூறினார். சனி பகவான் தசரதனை பார்த்து சொன்னார், அதைத்தான் முன்பே கொடுத்து விட்டேனே. என்னிடமிருந்து இந்த வரம் பெற்றதால் உன்னுடைய கீர்த்தி உலகம் உள்ளவரையும் நிலைத்திருக்கும். மூ உலகிலும் உன் பெருமை பேசப்படும். உன்னிடம் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக இருக்கின்றேன். வேறு என்ன வர வேண்டும் கேள் என்றான் சனி பகவான். தசரதன் வாக்கு தேவதையாகிய சரஸ்வதி தேவியை தியானித்து பின் சனி பகவானை குறித்து சோஸ்திரம் செய்ய தொடங்கினார். அந்த சோஸ்திரத்தின் அர்த்தம்: கரியவனே, நீல நிறம் படைத்தவனே, நீலகண்டன் போல் சிவந்த காலக்கனி போன்ற உருவம் உடையவனே, உன் கருணையை பெற வேண்டி மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். மாமிசமில்லாத உயர்ந்த தேகம் படைத்தவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற விழிகள் உடையவனே, உன்னை வணங்குகிறேன். பயங்கரமாக தோற்றம் உடையவனே, உன்னை நான் வணங்குகிறேன். புஷ்பக கோகத்தில் பிறந்தவனே, தடித்த ரோமம் உடையவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற தாடை உடையவனே, ஜடாமுடி தரித்தவனே, அகன்ற கண்களும் ஒட்டிய வயிறுமாக பயங்கரமான தோற்றம் உடையவனே, உன்னை வணங்குகிறேன். சூரிய புத்திரனே, சூரியனுக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியவனே, மெதுவாக நடப்பவனே, நீண்ட தவத்தால் வருந்திய தாகம் உடையவனே, யோகத்தால் நிலைத்து நிற்பவனே, உன்னை வணங்குகிறேன். ஞானக்கண் உடையவனே, கச்சைய குமாரனாகிய சூரியனின் புத்திரனே, உன்னை வணங்குகிறேன். சனி பகவானே, நீ கருணை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக மனிதன் மகாராஜனாகிறான். யானை, சேனை, படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறான். அதே போல உன்னுடைய கோபத்திற்கு ஆளாபவன் எந்த எவ்வளவு உயரத்தில் நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்து பரம தரித்திரனாகி விடுகிறான். ஏ சனி பகவானே, தேவர், அசுரர், மனிதராயினும் சித்தர், வியாத்தியாயர், உரகராயினும் அவர்கள் எதிலுமே அல்லாராயினும் அவர்கள் மேல் உன் பார்வைப்பட்டு விட்டால் அவர்கள் வேரோடு அழிந்து போகிறார்கள். ஆகையால் நீ அனுக்கிரக மூர்த்தியாக கருணை கண் கொண்ட நீ பார்க்க வேண்டும். உன்னை தொழுது சேவை செய்கின்ற பாக்கியத்தை அளிக்க வேண்டும் என்று தசரதன் பிரார்த்தனை செய்தான். மகா பகவானும் பயங்கரமானவனும் கிரகங்களுக்கு அரசனுடையமான சனி பகவான் இந்த சோஸ்திரத்தை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவனாக, ஏ ராஜேந்திரா, உன்னிடம் நான் மிகவும் பிரியமுள்ளவனாகிவிட்டேன். உன்னுடைய சோஸ்திரம் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. உனக்கு என்ன வரம் வேண்டுமாயினும் கேள், தருகிறேன் என்றார். அதை கேட்ட தசரதன், ஏ சௌரி, இன்று முதல் யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடாது. தேவர், அசுரர், மனிதராயினும் பறவைகள், விலங்குகள், ஊர்ந்து செல்லும் ஜந்துக்களாயினும் எவருக்கும் தீங்கு செய்யலாகாது என்றார். அதை கேட்ட சனி பகவான், ஏ ராஜனே, நீ கேட்ட வரம் சரியானதுதான். ஆனால் ஒரு நிபந்தனை. நீ இப்போது கூறிய சோஸ்திரத்தை படிப்பவர் யாரானாலும் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு தடவையேனும் பாராயணம் செய்து வருபவர் எவரானாலும் அவர் அக்கணமே என்னால் உண்டாகும் பீடைகளிலிருந்து விடுபடுவர். உளுந்து, எள்ளு முதலானவற்றை உரிய தட்சணையோடு தானம் செய்பவர்கள், கரிய நிற பசுவை தானாக கொடுப்பவர்கள், என்னுடைய நாளான சனிக்கிழமைகளில் நீ கூறிய இந்த சோஸ்திரத்தை சொல்லி பூஜை செய்த பிறகும் இந்த சோஸ்திரத்தை ஜெபித்து கொண்டிருப்பவர், ஜெபித்தபடி என்னை நமஸ்காரம் செய்பவர்களை நான் ஒரு நாளும் துன்பப்படுத்த மாட்டேன்.
கோசாரத்தின் படியாகவும் ஜென்ம லக்கணத்தின்படி வரும் அந்த திசைகளிலும் கூட என்னால் துன்பம் தேராமல் ரட்சிப்பேன். ஏ ரகுநாதா, உனக்கு நான் இந்த வரத்தை அளிக்கிறேன் என்று கூறினார். தசரதன் அதற்கு பிறகு சனி பகவானை வணங்கி விடை பெற்று தன்னுடைய ரதத்தில் ஏறி நாடு திரும்பினான். அன்று முதல் சனிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்த பின் சித்திரத்தையோடு இந்த சோஸ்திரத்தை படிப்பவர் சகல துன்பங்களிலிருந்து விடுபட்டு நரக வேதனை அடையாமல் மோட்சத்தை அடைவார்கள். இந்த சோஸ்திரமும் நீண்ட ஆயுள் நல்ல புத்தியும் அளிப்பதோடு சகல கிரக தோஷங்களிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடியமாகும். இது போன்ற புனிதமான சோஸ்திரம் பூலோகத்தில் வேறு எதுவும் கிடையாது. சனி பகவானே போற்றி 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 நன்றி என்று விடைபெற்றார். நீங்களும் அனுதினமும் இந்த சோஸ்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்படும். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் நல்லதையே செய்யுங்கள். நல்ல எண்ணத்தையே விதையுங்கள். நாளை நல்ல மரமாக நல்ல செடியாக அது வளர்ந்து நிற்கும். அப்போது ஆன்மீகம் என்னும் நல்ல பழம் நமக்கு கிடைக்கும்.